வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது, எல்லோரும் தினம் ஒரே கவலையாக கவலைப்படுறது என்னென்னா சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இதுதான். இதை வந்து இது இல்லைனாவே மனுஷாளுங்க அவ்வளோ சந்தோஷம் அடைவாங்க. யாரை கேட்டாலுமே எனக்கு ப்ரெஷரும்பாங்க ஒருத்தங்க, ஒருத்தங்க எனக்கு கொலஸ்ட்ராம்பாங்க, ஒருத்தங்க தைராய்டும்பாங்க. இது மாற்றி மாற்றி வயசு ஒரு 35 தொட்டுருச்சுனாவே மாற்றி மாற்றி ஒவ்வொரு கோளாறுங்க வந்துடும். அது காரணம் நம்ம கிடையாது, நம்மளுக்கு நம்ம வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அரிசி பருப்பு இந்த ஜாமாங்க, நம்ம வீட்டு உபயோக ஜாமாங்க, இதில் வர்றது தான். அதை அப்போல்லாம் இயற்கை உரங்கள் தயார் பண்ணி போடுவாங்க, நல்லாயிருக்கும். குப்பை அள்ளி போடுவாங்க, மரம் குச்சிங்களை வெட்டி அதை வந்து அந்த கிளைங்கெல்லாம் உடச்சி அதில் வயலுக்கு போடுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. சாணி, மாட்டு சாணம் கொண்டாந்து போடுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. எங்கேயோ பேருக்கு ஒன்று ஒன்று செய்கிறாங்க. இப்போ ஃபுல்லாக உரம். அந்த உரத்தினால தான் நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. இது வந்தால் தப்பு இல்லை, வருது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக வருது. அதை வந்து நம்ம புலம்பிட்டோ இல்லை தினமும் ஆஸ்பத்திரி போக முடியுமா? போகலாம், மாதத்துல ஒரு தடவை போகலாம், போய் பார்க்கலாம், கொள்ளலாம். ஆனால் தினமும் இதே அந்த மாத்திரை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறதானா, இதோட நம்ம கை வைத்தியமும் சேர்த்துக்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து யாருக்குமே நோயில்லா வந்து வாழ்க்கை யாராலுமே இப்போ வாழ முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தைராய்டு, கொலஸ்ட்ரால், சுகரு, ப்ரெஷர் இது மூணுமே சரியாக வர மாதிரி ஒரு மருந்து, ஒரு ட்ரிங்க்ஸு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. கொத்தமல்லி, ஜீரகம், சோம்பு இது மூணையுமே முதல் நாள் நைட்டு ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எடுத்து அதை எந்திரிச்ச உடனே வாயை கொப்பளிச்சுட்டு அதை குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட சுகர், ப்ரெஷர், தைராய்டு இது எல்லாமே சரியாகும். ஏன்னா நாங்கள்லாம் நோய் படாமல் இல்லை, நாங்களும் எங்களுக்கும் நாங்கள் வந்து வைத்தியம் சொல்கிறதுனால டாக்டருக்கு நோய் வராது, இல்லை வந்து வைத்தியம் சொல்கிறவங்க நோய் வராதுன்னா சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே வரும். அது தகுந்த மாதிரி அந்த பக்குவமாக நம்ம செஞ்சுக்கிறத வச்சு நம்மளுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும்.